பிரைஸ் லார்ட். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் அனைவரையும் இன்று சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாள் நாம் ஒரு பாடலை பாடி தேவனை நாம் ஆராதிக்கலாம். போற்றி துதிப்போம் எம் தேவ தேவனை புதிய இதயமுடனே. நேற்றும் இன்றும் என்றும் மாறா இயேசுவை நான் என்றும் பாடி துதிப்பேன். நேற்றும் இன்றும் என்றும் மாறா இயேசுவை நான் என்றும் பாடி துதிப்பேன். இயேசுவென்னும் நாமமே நாமமே என் ஆத்மாவின் கீதமே கீதமே. என் நேசரேசுவை நான் என்றும் ஏத்தி மகிழ்ந்திடுவேன். என் நேசரேசுவை நான் என்றும் ஏத்தி மகிழ்ந்திடுவேன். கோர பயங்கரமான புயலில் கொடிய அலையின் மத்தியில் காக்கும் கரம் கொண்டு மார்பில் சேர்த்தணைத்த அன்பை என்றும் பாடுவேன். காக்கும் கரம் கொண்டு மார்பில் சேர்த்தணைத்த அன்பை என்றும் பாடுவேன். இயேசுவென்னும் நாமமே நாமமே என் ஆத்துமாவின் கீதமே கீதமே. என் நேசரேசுவை நான் என்றும் ஏத்தி மகிழ்ந்திடுவேன். தாய் தன் பாலகனையே மறப்பினும் நான் மறவேன் என்று சொன்னதால் தாழ்த்தி என்னை அவர் கையில் தந்து ஜீவ பாதை எங்கும் ஓடுவேன். தாழ்த்தி என்னை அவர் கையில் தந்து ஜீவ பாதை எங்கும் ஓடுவேன். இயேசுவென்னும் நாமமே நாமமே என் ஆத்துமாவின் கீதமே கீதமே. என் நேசரேசுவை நான் என்றும் ஏத்தி மகிழ்ந்திடுவேன். என் நேசரேசுவை நான் என்றும் ஏத்தி மகிழ்ந்திடுவேன். அல்லேலூயா. இந்த நாளிலையும் உம்மை போற்றி நாங்கள் துதித்து பாடி ஆராதித்து மகிமைப்படுத்தி இந்த நாளை நாங்கள் துவங்குகிறோம். ஆண்டவரே, இன்று ஒரு வார்த்தை எங்களோடு பேசும். இம்மைக்குரிய மறுமைக்குரிய நன்மைகளினால் எங்களை நிறைத்து ஆசீர்வதியும். இயேசுவின் மூலம் பிதாவே, ஆமென், ஆமென். இன்று நாம் பார்க்க போகிற செய்தியின் தலைப்பு என்னிடத்தில் விட்டுவிடு என்று ஆண்டவராகிய கர்த்தர் நம்மை பார்த்து சொல்லுகிறார். நாம் ஓடுகிற இந்த ஓட்டத்தில் ஒருவேளை நாம் எப்படி குடும்பமாக ஒரு சிலர் ஓடலாம், இல்லை தனித்தனியாக தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்டவர்களாக இன்று கர்த்தரை நம்பி நம்முடைய எல்லா சூழ்நிலைகளிலும் நாம் வாழ ஒருவேளை வேண்டியவர்களாக காணப்படலாம். இல்லைன்னா எத்தனை பேர் ரட்சித்து ரட்சிக்கப்பட்டு இருந்தாலும் ஒரு குடும்பத்தில் தேவனுடைய வழிநடத்துதலை பின்பற்றுவர்கள் ஒரு சிலராக காணப்படலாம். இன்றைக்கு எப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில நாம் இருந்தாலும், ஒருவேளை இன்று இந்த செய்தியை கேட்கிறவர்களாக இன்றைக்கு தான் இல்லை ஒரு சில நாட்களாக நீங்கள் கேட்டுக்கொண்டு இருக்கலாம். ஆனால் ஆண்டவராகிய கர்த்தர் நமக்கு என்ன சொல்லுகிறார்? நீ எதை விட்டுவிட்டு நீ முன்னேறி செல்ல வேண்டும், இல்லைனா என்னை பின்பற்ற வேண்டும், என் சமூகத்திலே வர வேண்டும், இல்லை உன்னுடைய காரியங்கள் படிப்பானாலும் வேலையானாலும் தொழிலானாலும் செய்ய வேண்டும் என்று சொல்லும்போது தாழ்வு மனப்பான்மையை விட்டு, தவறான மனப்பான்மையை விட்டு விலகு என்று சொல்லுகிறார். இதை மத்தேயு இருபத்தி ஐந்து இருபத்தி நாலு முதல் முப்பது வரைக்கும் நீங்கள் வாசித்து கொள்ளலாம். சில வசனங்களை மட்டும் வாசிக்க போகிறோம். ஒரு தாலந்தை வாங்கினவன் வந்து, ஆண்டவனே, நீர் விதைக்காத இடத்தில் அறுக்கிறவரும் தெளிக்காத இடத்தில் சேர்க்கிறவருமான கடினமுள்ள மனுஷன் என்று அறிவேன். ஆகையால் நான் பயந்து போய் உமது தாலந்தை நிலத்தில் புதைத்து வைத்தேன். இதோ உம்முடையதை வாங்கிக் கொள்ளும் என்றான். இந்த பகுதியில் பார்க்கும்போது ஒரு எஜமானன் தன் தூர இடத்துக்கு, அவன் புற தேசத்துக்கு போகும்போது தன்னிடத்தில் உள்ள தாலந்துகளை எடுத்து ஒரு மனிதனுக்கு பத்து தாலந்து, அடுத்த மனிதனுக்கு ஐந்து தாலந்து, அடுத்தவனுக்கு இரண்டு தாலந்து, கடைசியாய் ஒருவனுக்கு ஒரு தாலந்து. இந்த ஒரு தாலந்தை வாங்கினவனுக்குள் அந்த கொடுத்த அந்த எஜமானனை குறித்த ஒரு நல்ல மனப்பான்மை இல்லை. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா, அவங்களுக்கெல்லாம் அதிகமான தாலந்துகளை கொடுத்திருக்கும் போது எஜமானன் ஒருவேளை என்னை நம்பவில்லையோ என்று சொல்லி அந்த ஒரு தாழ்வு மனப்பான்மை அவனுக்குள் காணப்பட்டதுனால அவன் ஒரு காரியத்தையும் செய்யவில்லை. தாலந்தை வாங்கி நிலத்திலே புதைத்து வைத்து விட்டு கர்த்தரை குறித்து, சாரி, அந்த எஜமானனை குறித்து, நாம கூட கர்த்தரை குறித்து சில நேரங்கள் அப்படிதான் நினைப்போம். ஒப்பிட்டு பார்த்து ஆண்டவர் எனக்கு ஒன்றையுமே கொடுக்கல என்று நினைப்போம். அது மாதிரிதான் இந்த ஒரு தாலந்தை வாங்க வாங்கினவன் கொடுத்த அந்த எஜமானனை குறித்து ஒரு நல்ல எண்ணம் இல்லை. அவன் சொல்லுகிறான், விதைக்காத இடத்துல அறுக்கிறவர், தெளிக்காத இடத்தில் சேர்க்கிற கடினமுள்ள மனுஷன். இன்னைக்கு தேவன் கிட்ட அப்படிதான் அநேக நேரத்தில் நம்ம போகிறோம். கடினமுள்ள இருதயம்.
ஆண்டவராகிய கர்த்தர் கொடுக்கிற வாழ்நாளிலே தேவனுக்கு கீழ்ப்படியாத கடின இருதயம் உள்ள ஒரு பிள்ளைகளாக நாம் வாழ்ந்து என்ன செய்கிறோம்? நமக்கு தேவன் கொடுத்த தாலந்துகளைப் போல வாழ்நாளை வீணாக்கி கொண்டு நாம் வாழ்கிறோம். இதில் நாம் பார்க்கிறோம், அவங்கெல்லாம் நிறைய நிறைய செய்கிறாங்க, எத்தனையோ காரியங்களை செய்கிறாங்க, எவ்வளவோ அவங்களுடைய பிஸ்னஸில் முதலீடு போட்டு இன்னைக்கு பெரிய அளவில் வந்துட்டாங்க, நிறைய படிச்சிருக்காங்க, நல்ல ஒரு வேலையில் இருக்கிறாங்க என்று சொல்லி எல்லோரையும் பார்த்து விட்டு நம்மளை தேவன் எங்கே வைத்திருக்கிறாரோ, எப்படி நடத்தி கொண்டிருக்கிறாரோ அதில் கவனம் செலுத்தாத அநேகர் உண்டு. ஆனால் தேவனுடைய வார்த்தை சொல்லுகிறது, இப்படி நீ இருப்பதை காட்டிலும் நீ செய்ய வேண்டியது என்ன? நீ யார் என்று அந்த எஜமான் சொல்றார். நீ பொல்லாதவன், சோம்பலான ஊழியக்காரன், சோம்பலான வேலைக்காரன். இன்னைக்கு ஒரு சிலர் புது ஒரு புறஜாதியாக இருந்தால் கூட அதிகாலையில் எழுந்து ரெண்டு மணி ரெண்டரை மணிக்கெல்லாம் எழுந்து போய் அவங்களுடைய பிஸ்னஸ்க்காக அந்த அளவுக்கு உழைக்கிறாங்க. எவ்வளோ சின்ன பிள்ளைகள், வாலிப பிள்ளைகள் அவங்களுடைய குடும்பத்தில் அப்படி நடத்துகிறாங்க, அதிகாலையில் எழுந்து படிக்க வைக்கிறாங்க. அப்போ அப்படிலாம் புறஜாதி பிள்ளைகள், கர்த்தரை அறியாத பிள்ளைகள் இருக்கும்போது தேவனை அறிந்த பிள்ளைகள் என்ன செய்வதில்லை? தேவன் தந்த அந்த காலங்களையும் நேரங்களையும் தாலந்துகளையும் பயன்படுத்துவது இல்லை. வசனம் சொல்லுகிறது, என்னை குறித்து நீ தவறான எண்ணம் முதலாவது வைத்திருந்தாய். அப்படியானா நீ என்ன செய்திருக்க வேண்டும்? நான் இப்படிப்பட்டவன் நீ தெரிஞ்சா பணத்தை வந்து காசுக்காரர் வசத்திலே வட்டிக்கு கொடுத்திருக்க வேண்டும். அப்ப நான் வந்து முத அசலோட வட்டியும் வாங்கி கொண்டிருப்பேனே என்று சொல்லி அவன் கிட்ட இருந்த அந்த ஒரு தாலந்தை, புதைத்து வைத்திருந்த தாலந்தை எடுத்து நல்லா உபயோகப்படுத்துகிறவனுக்கு கொடுத்து விட்டாராம். அப்போ ஆண்டவருடைய வார்த்தை இதுதான் சொல்லுகிறது, இல்லாதவனிடத்தில் உள்ளதும் எடுத்துக்கொள்ளப்படும். இல்லாதவனாய் காணப்படுகிறாய், ஆனால் உன்கிட்ட இருக்கிறத உணராதபடி உணர்ந்தும் அதை பயன்படுத்தாதனால பயன்படுத்தக்கூடியவர்களுக்கு இதை எடுத்து நான் கொடுத்து விடுவேன் என்று கொடுத்து விட்டு அவனை எந்த ஒரு வேதனையும் அழுகையும் பற்கடிப்பமான புரளான புறம்பான இருளிலே தள்ளி போடுங்கள் என்று சொல்லுகிறார். அதுபோல இன்றைக்கே நாம் கூட தவறான மனி மனப்பான்மை, கர்த்தரை குறித்த மனப்பான்மையை விட்டு விடுவோம். சூழ்நிலைகள் எப்படி நம்மை சூழ்ந்து நின்றாலும் வானத்திலேயும் பூமியிலையும் சகல அதிகாரமுடைய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் எல்லா தீய கிரிகளையும் போ என்று சொல்லி அதட்டும் போது அவைகள் போய் தான் ஆகணும். நம் எல்லைகளிலே எவ்வளவு அதிகமாக வைராக்கியமாக அனுப்பப்பட்டு கொண்டு இருக்கிறதோ அத்தனையும் திரும்பி போகும். கர்த்தர் சொல்லுகிறார், உனக்கு விரோதமாய் உருவாக்கப்படுகிற ஆயுதம் உருவாக்கப்படுகிற இடத்திலேயே அது ஒன்றும் இல்லாமல் போகும். உன்னை காக்கும்படி உன்னோடு கூட நான் இருக்கிறேன், வெண்கல அலங்கம் இருப்பு தூணாக இருக்கிறேன் என்று சொல்லி கர்த்தருடைய வார்த்தைக்கு நாம் கீழ்ப்படிந்தோமானா இன்றைக்கு என் கர்த்தர் எவ்வளவு உயர்ந்தவர்.
எவ்வளவோ உயர்ந்த தேவன், அவரிடத்து அத்தனை வல்லமையும் உண்டு. இயேசு கிறிஸ்து என்று சொல்லும்போது எல்லா முழங்கால்களும் முழங்கால் படியிட்டு தான் ஆக வேண்டும். நாம் இதை நம்முடைய வாழ்க்கையிலேயே நாம் பல நேரங்களில் பார்க்க தான் செய்கிறோம். அப்போ இன்று தாழ்வு மனப்பான்மையை விட்டு விட்டு வேலையானாலும் தொழிலானாலும் இல்லைனா படிப்பின் காரியங்கள் ஆனாலும் சமுதாயத்திலே கொடுத்த ஒரு அங்கீகரிப்பானாலும் எல்லாவற்றிலும் நம்மால் முடிந்த ஒரு பெஸ்ட்டை நம்ம செய்வோம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார். அடுத்தது நாம் பார்க்கும்போது பண ஆசையை விட்டுவிடு என்று சொல்லியிருக்கிறது. எபிரேயர் பதிமூணு ஐந்து ஆறுல பண ஆசை இல்லாதவர்களாய் நடந்து உங்களுக்கு இருக்கிறவைகள் போதும் என்று எண்ணுங்கள். நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. இன்றைக்கு உலக நாடுகள் எங்கெல்லாம் எடுத்து பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு வேலை இல்லை. வேலை சம்பாதிக்கிறது கூடிய இள வயதிலே ஒரு இருபது இருபத்தைந்து வயதுக்குள்ளேயே அவங்க நிறைய பேர் படித்து முடித்து வேலைக்கு வரும்போது அதற்கு முன்னாடி இருக்கிற பிள்ளைகள் ஒருவேளை கோபத்தினால ஒரு வேளை வேலையை விட்டுட்டாலோ, திறமையை வந்து சரியாக பயன்படுத்தாதனால வேலையை விட்டுட்டாலோ, அவங்க அங்கேருந்து அவங்க வெளியே அனுப்பப்படும் போது அவங்க வயதில் மறுபடி வேலை கிடைக்கிறது அவ்வளவு கடினம். அப்போ அந்த மாதிரி நேரத்தில் பாருங்கள் எவ்வளோ மனசு வேதனையாக இருக்கிறது. அப்போ பணங்கிறது ரொம்ப அவசியம். ஆனால் பண ஆசை இல்லாதவர்களாய், அதனால் பாருங்கள் அநேக வேலை இல்லாத பிள்ளைகள் என்ன செய்கிறாங்க, திருட்டு தொழிலையும் பல மனிதர்களுக்கு கீழே கையாட்களாக வேலை செய்கிறாங்க. தங்கள் சரீரத்தை விற்று பிழைக்கிறாங்க. செய்யக்கூடாத காரியங்களிலே ஈடுபடுகிறாங்க. மற்றவர்களுடைய பொருளை வஞ்சித்து எடுத்துக்கொள்ளுகிறாங்க. வசனம் சொல்லுகிறது, நீங்கள் பண ஆசை இல்லாதவர்களாய் நடந்து. அநேக கிறிஸ்தவர்கள் கூட அப்படிதான் மற்றவர்களுக்கு என்ன செய்கிறாங்க, துரோக செயல்களை செய்கிறாங்க. மனதார ஒரு வேலைக்காரனுக்கு சம்பளம் கொடுக்கணும்னா கூட இன்னைக்கு உன் கையில் வச்சிருந்தா அன்னைக்கு இரவுக்குள்ளே கொடுத்துரு என்று கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது. ஆனால் நாம் பணத்தை கையில் வைத்துட்டு கூட என் பணம் என் கையில் இல்லை, இப்போ கொடுக்க முடியாது என்று சொல்லி வாங்கி அதை கொடுக்க வேண்டிய இடத்துல கொடுக்காத எத்தனையோ கிறிஸ்தவ பிள்ளைகள் இருக்கிறாங்க. கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, பண ஆசை இல்லாதவனாய் நடந்தால் நான் உன்னை விட்டு விலக மாட்டேன். அப்பொழுது நீ தைரியமாய் சொல்லலாம், எனக்கு விரோதமாய் யார் தீங்கு செய்ய முடியும் என்று சொல்லி. அதனால இன்றைக்கு நினைத்து பார்ப்போம், இந்த பண ஆசையை விட்டு விட்டு, இச்சைகளை விட்டு விட்டு, அலைந்து திரிவதை விட்டு விட்டு, யாரோ ஒருவருக்கு அடிமைத்தனமாய் வாழ்வதை விட்டுவிட்டு கர்த்தரை பற்றி கொள்ளுவோம். நமக்கு கிடைத்த கொஞ்சத்தை தேவ சமூகத்திலே நாம் பயன்படுத்துவோம். கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, நீ உன்னை ஆசீர்வதிக்கிற தேவன் உன்னோடு தான் இருக்கிறேன், உனக்கு எதிராக எழும்புவர்களை நான் முறியடிப்பேன். யோசுவா ஒன்று ஐந்தின் படி உனக்கு நான் ஜெயம் தருவேன் என்று கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறத பார்க்கிறோம். அதே மாதிரி நமக்கு எதிராக எழும்புகிறவர்கள் மேல அநேக நேரத்துல வேதனையோடு நம்ம என்ன செய்கிறோம், எப்பொழுது அவர்களை பழி வாங்கலாம் என்று சொல்லி நினைக்கிற பிள்ளைகள் அநேகர் உண்டு. ஆனா ஆண்டவருடைய வார்த்தை என்ன சொல்லுகிறது? நீ பழி வாங்க நினைக்காதே. பழி வாங்குதல் யாருக்குரியது? எனக்கு உரியது. பழி வாங்குதல் எனக்குரியது, நானே பதில் செய்வேன். இன்னைக்கு பழி வாங்குறதுலயே தங்களுடைய நேரத்தையெல்லாம் செலவிடுகிற பிள்ளைகளால என்ன லாபம்? அவர்கள் ஆண்டவருடைய அந்த அன்பு, தெய்வீக அன்பு, அவங்களுடைய முக பிரகாசத்தை இழந்து, சமாதானத்தை இழந்து, சந்தோஷத்தை இழந்து அவங்க என்ன செய்கிறாங்க? படிப்படியாய் தேவன் அற்றவர்களாகவே வாழ வேண்டிய ஒரு சூழ்நிலையில தள்ளப்படுகிறாங்க. கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, ஒருவனுக்கு தீமை செய்யாதே. ரோமர் பன்னிரெண்டு பதினேழு முதல் பத்தொன்பதுல சொல்லியிருக்கு, ஒருவனுக்கு தீமைக்கு தீமை செய்யாதே, எல்லா மனுஷருக்கு முன்பாக யோக்கியமானதை செய்ய நாடு, கூடுமானால் உங்களால் ஆன மட்டும் எல்லா மனுஷரோடும் சமாதானமாய் இருங்கள். பிரியமானவர்களே, பழி வாங்குதல் எனக்கு உரியது, நானே பதில் செய்வேன் என்று சொல்லி கர்த்தருடைய கோபாக்கினைக்கு நாம் என்ன செய்ய வேண்டுமா? அவர்களுக்கு இடை, ஆண்டவருக்கு இடம் கொடுக்க வேண்டும் என்று வேதம் சொல்லுகிறது. அப்ப நாம பழி வாங்குகிறதை விட்டு விடு, என் கிட்ட விட்டுட்டு நீ எழுந்திரு, என் கிட்ட உன் மன கவலைகளையும் பாரங்களையும் உன்னுடைய பாதிப்புகளையும் சொல்லிவிட்டு நான் பார்த்து கொள்ளுகிறேன் என்று சொல்லுகிறேன், நீ தொடர்ந்து முன்னேறி செல் என்று கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறத நம்ம பார்க்கிறோம். அது மாதிரி நாம் வாசிக்கும்போது அநேக நேரத்துல நாம் யோசிக்கிட்டே இருக்கிறோம், நிறையா காரியங்களை குறித்து யோசித்து கொண்டே இருக்கிறோம். பொல்லாத சாத்தான் பேசுகிற வார்த்தைகள், அந்த சத்துரு என்ன பேசுகிறானோ அந்த பேச்சுக்கு நாம் என்ன செய்கிறோம்? செவி கொடுத்து கலங்கி போகிறோம். ஆனால் ஆண்டவருடைய வார்த்தை என்ன சொல்லுகிறது? நீ எதற்காக அந்த துஷ்ட ஜனங்கள், சில நேரத்துல பார்த்தீங்கன்னா துஷ்ட ஜனங்கள் என்ன செய்வாங்க? எப்பொழுதும் பிறருடைய சந்தோஷத்தை திருட, சமாதானத்தை திருட தங்களால முடிந்ததெல்லாம் செய்வாங்க. சண்டை இல்லைன்னா அந்த ஊர்ல குடியிருக்கவே மாட்டாங்க. சில பேர் தங்களுடைய வாழ்க்கையில் எவ்வளோ பிரச்சனைகள் இருந்தாலும் அது பக்கத்து வீடுகள்லையோ நண்பர்கள் வட்டாரத்துல இருப்பது போல இருந்து கொண்டு அந்த குடும்ப சமாதானத்தை கெடுத்து பல காரியங்களை செய்யும்போது நாம் என்ன செய்கிறோம்? யோசித்து பார்ப்போம். ஒன்று பேதுரு நாலாம் அதிகாரத்துல சொல்லப்பட்டிருக்கு ஏழாம் வசனத்துல, எல்லாவற்றுக்கும் முடிவு சமீபமாயிற்று, ஆகையால் தெளிந்த புத்தியுள்ளவர்களாயிருந்து ஜெபம் பண்ணுவதற்கு ஜாக்கிரதையுள்ளவர்களாயிருங்கள். எல்லாத்துக்கும் தேவன் ஒரு முடிவு வச்சிருக்கிறார். இப்ப இன்றைக்கு நாம் எதற்காக நம்முடைய வாழ்க்கையில நிம்மதி இழந்து போக வேண்டிய ஒரு காரியம் காணப்படுகிறது?
ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுது எட்டாம் வசனம் ஒன்று பேதுரு ஐந்து எட்டுல, தெளிந்த புத்தியுள்ளவர்களாயிருங்கள், விழித்திருங்கள், ஏனெனில் உங்கள் எதிராளியான பிசாசானவன் கெர்ச்சிக்கிற சிங்கம் போல் எவனை விழுங்கலாமோ என்று வகை தேடி சுற்றி திரிகிறான். விசுவாசத்தில் உறுதியாயிருந்த அவனுக்கு எதிர்த்து நில்லுங்கள். உலகத்தில் உள்ள உங்கள் சகோதரத்தில் இப்படிப்பட்ட பாடுகள் நிறைவேறி வருகிறது என்று அறிந்திருக்கிறீர்களே. அப்போ தெளிந்த புத்தி, தெளிந்த புத்தி அது விழித்திருக்கிற காரியம். இந்த ரெண்டும் நாம் செய்ய வேண்டும் என்று கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது. எப்பொழுது நாம் என்ன செய்வோம்? அதிகமாய் சிந்திப்போம், ஆனால் செயல்பட மாட்டோம். சிந்திக்க சிந்திக்க நம்மையே நாம் அழித்து கொள்ளக்கூடிய அளவுக்கு அதனுடைய ஒரு விரிவு போய்கொண்டே இருக்கும். வசனம் சொல்லுகிறது, அந்த ஜெபம் பண்ணுவதற்கு நீ ஜாக்கிரதையாயிரு, தெளிந்த புத்தியாயிரு, எல்லாவற்றிற்கும் முடிவு சமீபமாய் இருக்கிறது. ஆண்டவர் வந்து ஒரு கல்லான இருதயம் உடையவர் கிடையாது. செம்மையானுடைய ஜெபம் அவருக்கு ரொம்ப பிரியமானது. அவர் சொல்லுகிறார், நான் உனக்கு பதில் செய்கிறேன், நான் உனக்கு பதில் அளிப்பேன், நீ என்ன செய்யாத, ஜெபம் பண்ணுவதில் சோர்ந்து போகாத, தெளிந்த புத்தியாயிரு, ரொம்ப அதிகமாக யோசிக்காத, அந்த யோசனை உன்னுடைய சரீரத்தை அதிகமாக கெடுத்து விடும் என்று சொல்லி. எங்களுடைய ஊழியத்தில் ஒரு சகோதரி உண்டு. ஆரம்ப நாட்களில் கர்த்தர் மேல ரொம்ப அன்பா இருந்தாங்க. ஆனால் அவங்களுடைய வாழ்க்கையில பிள்ளைகள் மூலம் வந்த உபத்திரவத்தில் அந்த டென்ஷனில் இவர்களும் டென்ஷன் ஆகி கர்த்தர் கண் வாய்க்கு வந்தபடியெல்லாம் பேசி கடைசியில் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு என்ன ஆயிடுச்சு, மூளையில் போகிற நரம்பு குழாய் வெடித்து ரொம்பவும் கஷ்டப்பட்டு மரண கட்டில் இருந்து ஐசியூல இருந்து இனி பிழைக்க மாட்டாங்கன்னு சொன்ன நிலைமையிலிருந்து பிழைத்து இன்னைக்கு நடந்து வராங்க, எங்களுடைய சபைக்கு வராங்க. கண் பார்வை கூட மங்கி போயிடுச்சு, தெரியாத ஒரு நிலைமையில வந்தாங்க. இன்றைக்கு எண்ணெய் பூசி ஜெபம் பண்ணி அவங்களுடைய விசுவாசத்தை நிமித்தம் தேவன் இன்றைக்கு அவர்களை ஒரு சாட்சியாக வைத்திருக்கிறார். இன்னைக்கு அநேக நேரத்தில் அதிகமாக யோசிக்கிறோமே தவிர இந்த பாரத்தை சுமக்க எனக்கு ஒரு கர்த்தர் இருக்கிறார் மறந்து போகிறோம். ஆண்டவரிடத்துல சொல்லுவோம், கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார். அதுபோல கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, பொல்லாங்காய் தோன்றுகிறதோட வாழ்ந்துகிட்டே இருக்காத. இன்னைக்கு அநேக நேரத்துல எப்படி இந்த மனுஷனை விட்டு விலகுறது, நம்மை குறித்து எல்லாம் தவறாய் பரப்பிடுவாங்களே நினைச்சு பொல்லாங்கனாய் தோன்றுகிறவர்களோட சம்பந்தம் வைத்து கொண்டே இருப்பாங்க. வசனம் சொல்லுகிறது ஒன்று தெசலோனிக்கேயர் ஐந்தாம் அதிகாரத்துல, பொல்லாங்காய் தோன்றுகிற எல்லாவற்றையும் விட்டு விலகு, சமாதானத்தின் தேவன் தாமே உங்களை முற்றிலும் பரிசுத்தமாக்குவாராக. உங்கள் ஆவி ஆத்மா சரீரம் முழுவதும் நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து வரும்போது குற்றமற்றதாய் இருப்புக்காத குற்றமற்றதாய் இருக்கும்படி காக்கப்படுவதாக உங்களை அழைக்கிறவர் உண்மையுள்ளவர், அப்படியே செய்வார். இப்போ இன்றைக்கு நாமும் கூட நம்ம வாழ்க்கையில பாருங்க, எதை விட்டு விலக வேண்டும்? பொல்லாங்கனாய் தோ பொல்லாங்காய் தோன்றுகிற எல்லாவற்றையும் விட்டு விலகுன்னு சொல்லியிருக்கு. விட்டு விலகிட்டு என்னை பின்பற்று.
சில பேர் ஆண்டவர் கனமான ஊழியத்துக்கு தெரிந்து கொள்ளும் போது அவர்களை என்ன செய்கிறார்? நீ என்ன செய்துட்டு இருக்கேன்னு எனக்கு நல்லா தெரியுது, நீ செய்து கொண்டிருக்கிற வேலையை விட நேர்த்தியான வேலையை செய்யும்படிக்கு நான் உன்னை தெரிந்து கொண்டேன் என்று சொல்லி மத்தேயு ஐ லூக்கா ஐந்தாம் அதிகாரம் இருபத்தி ஏழு இருபத்தி எட்டுல லேவி என்னும் பேருடைய ஆயக்காரனை அழைத்தார், அவன் விட்டுவிட்டு கர்த்தரை பின் சென்றான் என்று வேதம் சொல்லுகிறது. லூக்கா ஐந்து ரெண்டு முதல் பதினொன்றுலையும் கூட அப்படியே வாழ்க்கையிலே பாருங்க, சில நேரம் நம்ம தோல்வியை சந்திக்கும் போது தேவன் வருவார். என்ன கேட்பாரு? அன்னைக்கு சீமோனுடைய படகுல இடம் கேட்டார். அப்படி நம்ம உள்ளத்துல இடம் கொடுக்கும்போது அவர் ஆலோசனை முதலாவது அவர் ராஜ்யத்தை அவர் நீதியை தேடும்போது எல்லாம் கூட தருவார். ஆழத்திலே தள்ளி கொண்டு போங்க என்று சொல்லி போதகம் பண்ணி முடித்த பிறகு ஆலோசனை கொடுக்கிறார். வலைகளை மீன் பிடிக்கும்படி ஆழத்திலே கொண்டு சென்று போடுங்கள். ராத்திரி முழுசும் இங்கே தான் பார்த்தோம் ஆண்டவரே, இல்லை இல்லை, ஆனாலும் உங்கள் வார்த்தைப்படி நாங்கள் போடுகிறோம் என்று சொன்னபோது வலைகள் கிழிந்து போகத்தக்கதாக மிகுதியான மீன்களை பிடித்தார்களாம். இன்னும் கொஞ்சம் வாங்க, படகெல்லாம் வாங்க, எங்களுக்கு உதவி செய்யுங்கன்னு சொல்லி கை செய்கை காமிச்சாங்களாம். அப்போ ஆண்டவர் சொல்றாரு, நீங்கள் ம மனிதரை பிடிக்கிறவர்களாக நான் உங்களை மாற்றுகிறேன். ப்ரமோஷன் தேவன் கொடுக்கிறார். இன்னைக்கு எது செஞ்சுட்டு அந்த கொஞ்சத்தில் நம்ம ஒருவேளை ராம் முழுதும் பிரயாசப்பட்டது போல எவ்வளோ வாழ்க்கையில் பிரயாசப்பட்டோம். சில பேர் பாருங்க, ஒவ்வொரு கம்பெனி கம்பெனியாக மாறிக்கொண்டே இருப்பாங்க. வேலையில் ஸ்திரத்தன்மை இல்லாமல் இருப்பாங்க. ஆண்டவர் அவர்களை அழைத்த அழைப்புக்கு ஒப்பு கொடுக்காத நிமித்தமாக எந்த இடத்துலையுமே தோல்வியை சந்தித்து கொண்டு இருக்கலாம். ஆனால் ஆண்டவர் சொல்றார், இவைகளை விட்டு என் பின்னாடி வா, நான் உன்னை மனுஷரை பிடிக்கிறவராக மாற்றுவேன்னு சொன்னார். எல்லாவற்றையும் விட்டு விட்டு போனார்கள் என்று வேதம் சொல்லுகிறது. அது மாதிரி ரெண்டு தீமோத்தேயு ரெண்டு இருபத்தி ரெண்டுல பாலியத்துக்குரிய இச்சைகளுக்கு விலகி ஓடு, சுத்த இருதயத்தோட கர்த்தரை தொழுது கொள் என்று சொல்லி வசனம் சொல்லுகிறது. இன்றைக்கு இவைகளெல்லாம் விட்டுவிட்டா ஆண்டவராய் கர்த்தர் உங்களிலே என்னிலே சந்தோஷம் அடைவார். நமது வாழ்க்கையை பிரகாசமடைய செய்வார். அநேக ஆயிரம் பிள்ளைகளை இந்த பிரகாசத்திற்குள் நடத்தும்படி கருவிகளாக பயன்படுத்துவார். ஜெபிக்கலாமா? எங்கள் பரலோக தேவனை, இந்த சத்தம் கேட்ட தமது பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதியும். எந்தெந்த விதங்களிலே அவர்களோடு இடைப்பட்டு இருக்கிறீரோ அவைகளுக்கு கீழ்ப்படிய தங்களை அர்ப்பணிக்க உதவி செய்யும். நாங்கள் அர்ப்பணிக்கிறோம் ஆண்டவரே. அப்பாமே துதிக்கிறோம். கரம் பிடித்து நடத்தும். நீங்கள் மட்டும்தான் எங்களுடைய நம்பிக்கை. உங்களையே சார்ந்து கொள்ளுகிறோம், ஜெயம் எடுக்கிறோம். எல்லா துதிகனமையும் எல்லாம் ஒருவருக்கே செலுத்துகிறோம் இயேசுவின் மூலம் பிதாவே. ஆமென், ஆமென்.